Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. ஸோ மனையில் ஸோ அதெல்லாம் தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அந்த ப்ரௌன் மனை, அதுக்கப்புறம் எல்லோ மனை, சரவணபவ மனைன்னு சொல்லிட்டு நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அதெல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அது கூட அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி எல்லாம் வேறு வருது. ஸோ அதுக்கான ஸ்பெஷல் ஆஃபரும் இதில் இருக்குது. ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பெரிய மண்டபம். ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன மண்டபம் போட்டிருப்பேன். இது ஆனால் வந்துட்டு நல்ல ஒரு பெரிய மண்டபமாகவே போட்டாச்சு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா அகலமாக சூப்பராக இருக்குது. பின்னாடி ஹேங்கிங் ஹுக்ஸோடையே வந்திருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தது ஹேங்கிங் ஹுக்ஸ் எல்லாம் கிடையாது. பட் ஆனால் இதில் ஹேங்கிங் ஹுக்ஸோட கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதோடைய லென்த்துமே பாருங்கள், எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக நான். ஸோ இங்கே பாருங்கள், இவ்வளோ டிஸ்டன்ஸ்க்கு மேலே இருக்குது, ஃபுல்லாகவுமே கவர் ஆகுது. ஸோ லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இதோடைய ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மக்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸு. சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ வெயிட்டும் கூட ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. பட் ஆனால் இதையே நீங்கள் பேராக எடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு கொடுத்து, இதே வந்துட்டு நம்மக்கிட்ட பேராக புக் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா five hundred rupees. Single piece எடுத்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்துட்டு டூ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஸோ பேராக எடுக்கிற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக ரெடியூஸ் ஆகும் அமௌண்ட்டு. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரவுண்டாக கொடுத்துருவோம். ஸோ மேலே தெரியிற நம்பரில் பே பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஸ்டூலு, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இங்கே பாருங்களேன். ஸோ இந்த ஸ்டூலுடைய இது பாருங்கள், நல்லா ஒரு ஹேண்ட்மேட்லேயே பண்ணியிருக்காங்க, கோலம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸு. இதில் பேரெல்லாம் கொடுக்க முடியாது, நம்ம சிங்கிள் பீஸ் தான் வாங்க முடியும். ஸோ இல்லை எனக்கு ரெண்டு மூணு பீஸு, ஃபைவ் பீஸு ஹோல்சேல் அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரியும் நாங்கள் ப்ரைஸ் ரெடியூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ நியூ கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்லேயே முடிஞ்சிடும் நம்மக்கிட்ட. ஸோ இதோடைய பேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் தான், வுட்டு. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணி பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான சரவணபவ மனை. இதுக்கு முன்னாடி சரவணபவ மனையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லென்த் இருக்காது, ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இவ்வளோ தான் இருந்திருக்கும். பட் ஆனால் நாங்கள் இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் எங்களுக்கு சொன்ன ஃபீட்பேக்ஸ் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் வச்சு நாங்கள் டெவலப் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? நடுவில் சரவணபவ மனை, அண்ட் then கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஸ்பேஷியஸ், நல்லா ஒரு பெரிய அகல் விளக்கே நம்ம வைக்கலாம். இல்லை வந்துட்டு எனக்கு வந்து காமாட்சம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, ஸோ அந்த அளவுக்கே வைக்கலாம். இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு ஆஃபரில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக். இதுக்கு பின்னாடி ஹூக்ஸ் இருப்பான்னு கேட்பீங்க, அந்த ஹூக்ஸோட வந்துடும் நம்மக்கிட்ட. ஈச் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக். ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு ப்ரௌன் மனை, நந்திகேஸ்வரர் நடுவில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சிவராத்திரிக்கு வந்து ஆஃபர் போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரௌன் கலரும் எடுத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் each. So Shivaratri offer. So வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ட்ரெடிஷனாக இருக்குது. ஸோ இதுலேயுமே அதே ஸ்பேஷியஸோட இருக்குது. அண்ட் பின்னாடி வந்து ஹேங்கிங் ஹுக்ஸோட வந்துடும். Each three ரூ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரிக்காக. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் சீக்கிரமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹோல்சேல், ரீட்டைல், அதாவது வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஹோல்சேலாகவும் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரிட்டன் கிஃப்ட்டும் வந்து சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ பல்க் ஆர்டர்ஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸும் ரெடியூஸ் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா மேலே தெரியிற நம்பரில் கூப்பிடுங்க. ஸோ அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.